யாரோ செத்துருக்காங்க. அங்க யாரோ செத்து போய் கிடக்காங்க. அங்க பாருங்க, போய் பாருங்க, அங்க யாரோ செத்து இருக்காங்க. கல்யாணி தான், கல்யாணி தான் நினைக்கிறேன். கல்யாணி செத்து போயிடுச்சு. அம்மா அம்மா, கல்யாணி அங்க செத்து போயிடுச்சுமா.
டேய் அமைதியா இருடா, கவலைப்படாதடா.
அது இல்லடா, ராத்திரி அவளை பத்திரமா கொண்டு போனேன்டா. பீடி அடிக்கிற நேரத்துல திடீர்னு காணாம போயிட்டா. தேடி பார்த்தா காணாண்டா. கூட்டிட்டு போய் பறி கொடுத்துட்டேனேடா. பாவண்டா அந்த கல்யாணி.
சீனு ஏன்டா வராம போனான்? அவனுக்காக தானடா அவ வந்தா.
அது சரி, எங்கடா அவன்?
இவர் செத்து போயிட்டாரு.
கல்யாணி செத்து போயிட்டா. அவங்க செத்து போயிட்டாங்களா? பாத்தீங்கல்ல, யாரையும் விடாது, ஒருத்தரையும் விடாது. எல்லாரும் செத்து போயிடுவாங்க, யாரும் இருக்க மாட்டாங்க. எனக்கு என்னவோ இதெல்லாம் மகாராஜ் சொல்ற புகாருன்னு தோணுதுடா. ஏய், கல்யாணி பேய் ஆயிட்டாடா,
உண்மைதான்டா, எனக்கு இவன் மேலதான் சந்தேகமா இருக்கு.
செத்து போயிடுவீங்கடா.
சீனு, என்ன கல்யாணம் பண்ணிப்பல்ல? ம், சொல்லு சீனு.
கல்யாணம் பண்ணிக்கிட்டு என்னடி பண்ணுவ? எங்க வீட்டுல வந்து சமைச்சு போடுவியா?
சமையல் நான் எதுக்கு செய்யணும்? வீட்ல தான் வேலைக்காரங்க இருக்காங்கல்ல.
பைத்தியக்காரி, வீட்டுக்கு மருமக வந்ததுக்கு அப்புறம் வீட்டு வேலைக்காரங்களை துரத்திடுவாங்கல்ல. எங்க அம்மாவை பத்தி உனக்கு தெரியாது?
அப்படியா?
அதனால இன்னைக்கு ராத்திரி என்ன புருஷனா நினைச்சுக்கோ. உனக்கு புருஷனா இருந்து நீ நினைக்கிறது எல்லாத்தையும் செய்வான் இந்த சீனு.
இன்னும் எத்தனை பொண்ணுங்க வாழ்க்கையடா இப்படி பண்ணுவ?
ஏய் மீனாட்சி, மீனாட்சி என்னாச்சு?
கல்யாணம் பண்ணிக்காம என்னடா வேலை இதெல்லாம்?
ஏய், என்னாச்சு?
என்னாச்சு மீனாட்சி? யார் நீ?
எதுக்காக நீ இப்படி பயப்படுற?
என்னாச்சு உனக்கு? ஏய் ஏய், கிட்ட வராத, கிட்ட கிட்ட வராத.
வா சீனு, வா வா சீனு.
ஏய் மீனாட்சி, உனக்கு என்னாச்சு?
ஏன் இப்படி எல்லாம் பண்ற? வா சீனு, கிட்ட வா.
மீனாட்சி என்னாச்சு உனக்கு?
ஹே
ஏய்
மறுபடியும் ரெடி ஆயிட்டியா? எப்படிடா?
யார் நீ? நான் உன்னை கையெடுத்து கூப்பிடுறேன், என்ன பண்ற நீ?
ஹலோ மேடம், அழகியே கல்யாணி கூப்பிட்டா பார்க்காம போலாமா?
கல்யாணி, கல்யாணி, நீ நீ செத்து போயிட்டல. உன்னை கையெடுத்து கூப்பிடுற கல்யாணி. கல்யாணி, என்ன ஒண்ணும் பண்ணிடாத. உன் கால்ல விழுந்து கெஞ்சி கேட்டுக்கிறேன், என்ன நீ ஒண்ணும் பண்ணிடாத கல்யாணி.
சீனு, ஏதோ பேய பார்த்த மாதிரி கத்துறியே, ஏன்? எனக்கு பயமா இருக்கு.
என்ன மன்னிச்சிடு கல்யாணி.
கல்யாணி யாரு? கல்யாணி யாரு சீனு? ஆ, உனக்கு ஏதோ பேய் பிடிச்ச மாதிரி இருக்கு.
மீனாட்சி,
கிட்ட வந்தனா குத்திருவேன்.
ஏய், ம் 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 ம்ஹும். ஆ? நான் தான் நான் தான் ராஜா. ஆ, எனக்கு ஏது? ஆ, ஆ, ஆ. ஆஹா, கீழே விழுந்துட்டனே. ஜோதிலட்சுமி, இந்த ஜோதிலட்சுமி கனவுல வருவாளை தவிர நேர்ல வரமாட்டா. அவளை சினிமாவில தவிர நேர்ல பார்க்க முடியலையே. நான் தான்டா. ஜோதிலட்சுமி, கனவா? நல்லவன் வருவான்டா. என்ன இது? ஜோதிலட்சுமி கனவுல தான் வருவான்னு நினைச்சா நேர்லயும் வந்துட்டாளே. ஐயோ சாமி, நான் இல்ல. அடடா, ஹீரோ என்ன அடி அடிச்சான்டா.
எதுரா?
அட படத்துல தான்டா வில்லனை போட்டு புரட்டி புரட்டி அடிச்சால, அத சொல்றேன்டா.
ஆமாண்டா.
வர வர இந்த இருட்டு கூட அமைதியாயிடுச்சுல.
எப்படி?
ஒண்ணு இல்லடா, இந்த இருட்டுல வீட்டுல இருந்தோம்னு வச்சுக்க மனசு வெள்ளையாயிடுது.
ஆ
அதே இப்படி வெளியில சுத்தணும்னு வை, எந்த பேய் வந்துருமோன்னு பயமா இருக்குடா.
ஆ <laughs> அடா பாவி, நீ எல்லாம் ஒரு ஆம்பளையாடா? சுடுகாட்டுல படுக்கணும்னாலும் படுக்கணும்டா. என்னடாச்சு? டயர் பஞ்சர் ஆயிடுச்சு, இறங்கி நடந்து தான் போகணும், வேற வழி இல்லை.
நீ சொல்றதெல்லாம் சரிதான். ஆனா இந்த பேய் பிசாசுன்னு பேசும்போது ஏன் டயர் பஞ்சர் ஆகணும்?
ஏன்டா இப்படி பயம்புறுத்துற?
ஸ்ரீராம ஜெயம், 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 ஸ்ரீராம ஜெயம்.
ஜெயராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம், ஜெயராம ஜெயம், ஜெய ஆஞ்சநேயா, காப்பாத்துப்பா. அப்பா.
மல்லி,
சொல்லுடா மாப்பிள்ள.
நீ ஏதாவது பாத்தியாடா?
புஸ்கனி யாரோ போன மாதிரி இருந்ததுடா.
உனக்கும் தெரிஞ்சுதா? மல்லி, அங்க பாரு, யாரோ நிக்கிறா.
என்ன மாப்பிள்ள? பேய் மாதிரி இருக்குடா
மாப்ள,
மாப்பிள்ள.
அங்க அது என்னடா பண்ணுது?
அது நம்மள கூப்பிடுதுடா.
முகம் எங்கடா வருதுடா மாப்பிள? அது நம்மள நோக்கி தாண்டா வருது. இது ஏன்டா நம்மள பார்த்து வருது? ஐயோ, எந்த பக்கம் போறதுன்னு தெரியலையே.
வந்துடுறா. என்னடா பண்றது?
மாப்பிள, அது வருதுடா.
சினிமா தேட்டருக்கு போயிடலாம், வந்துடுறா. சீக்கிரம் வாடா வாடா.
ஐயோ, ஆள விட்டா போதுடா.